Glory be to God. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ளவர். ஆனால் பல நேரங்களிலே நாம் யோசிக்கிற ஒரு காரியம் உண்டு. நம்முடைய வாக்குத்தத்தங்கள் அநேகமாயிருக்கிற அரி அநேகமாயிருக்கிறது. அதுபோலவே நம்முடைய வாக்குத்தத்தங்கள் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான மேன்மையுள்ளதான வாக்குத்தத்தங்களாக இருக்கிறது. ஆனால் நாம் கடந்து போகிற பாதைகளோ அதற்கு மாறாக இடுக்கமான, நெருக்கமான, பிரச்சனைகள் நிறைந்த, போராட்டங்கள் நிறைந்த ஒரு பாதையாக இருக்கிறதே. அப்போது எப்படி அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்றெல்லாம் நாம் யோசிக்கிற அநேக நேரங்கள் உண்டு. ஆனால் இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிறார். நம்மை குறித்து கர்த்தர் ஒரு நல்வார்த்தையை, ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி இருக்கிறார் என்றால் நிச்சயமாகவே சூழ்நிலைகள் எவ்வளவு மாறாக இருந்தாலும், நாம் கடந்து போகிற பாதைகள் அதற்கு எதிர்மறையாக இருந்தாலும், நிச்சயமாகவே கர்த்தர் எந்த சூழ்நிலையிலையும் அந்த குறித்த நேரத்திலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். என்னை கேட்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சற்று நேர தியானத்திற்காக மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் அதனுடைய மூன்றாம் வசனத்தை வாசிப்போம். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். இங்கே நாம் வாசிக்கிறோம், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். இங்கே எதை ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுகிறார்? அதனுடைய இரண்டாம் வசனத்திலே, மனுஷர் ஒருவரும் ஒரு காலம் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள். ஒரு மனுஷரும் ஒரு காலம் ஏறியிராத ஒரு கழுதை குட்டி. ஆனால் அந்த கழுதை குட்டியை குறித்து இயேசு சொல்லுகிறார், அதை எனக்கு வேண்டும். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் உள்ளவர்கள் பல இடங்களிலே ஒதுக்கப்படுவார்கள், தள்ளப்படுவார்கள். சில நேரங்களிலே வெட்கப்படுகிற அனுபவங்கள் கடந்து வரலாம். ஆனால் நிச்சயமாகவே கர்த்தர் குறித்த நேரத்திலே வெளியே கொண்டு வருவார். இந்த கழுதை குட்டியை குறித்து ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாம் வசனத்திலே, சியோன் குமாரத்தியே மிகவும் களிக்கூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பீரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதியுள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார்.
இந்த வாக்குத்தத்தம் இந்த கழுதைக்குட்டிக்கு இருக்கிறது. ஆனால் இப்போது இந்த கழுதைக்குட்டி சந்திக்கிற ஒரு பிரச்சனை, ஒரு மனுஷரும் ஒரு காலும் ஏறிறாத ஒரு நிலைமை, ஒரு இடத்துல கட்டப்பட்டிருக்கிற நிலைமை. ஆனால் குறித்த நேரம் வந்தபோது அங்கே வாக் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக இயேசு கிறிஸ்து சீஷர்களே அதே இடத்திற்கு அனுப்புகிறார். சொல்லுகிறார், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று நீங்கள் சொல்லி அதை கட்ட அவிழ்த்து கொண்டு வாருங்கள். நமக்கு தெரியும், அதனுடைய ஆமேன் ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். அவர்கள் அந்த குட்டியை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டார்கள். அவர் அதன் மேல் ஏறி போனார். ஆமேன். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுச்சு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாக்குத்தத்தங்கள் சொன்னது தேவன் என்றால் அது எவ்வளவு காலங்கள் வருஷங்கள் கடந்து போனாலும் நிச்சயமாகவே நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் குறித்த நேரத்தில் அதை நிறைவேற்றுவார். அந்த கட்டப்பட்டிருந்த கழுதைக்குட்டிக்கு நடந்தது போலவே மனுஷராரும் ஒரு காலம் கயிறு இரதா இராத அந்த கழுதைக்குட்டியின் மேல் இயேசு ஏறி போனார். அந்த பாக்கியம் அதற்கு கிடைத்தது. நிச்சயமாகவே மற்றவர்கள் சந்திக்காத ஒரு பிரச்சனைகளை, போராட்டங்களை, வேதனைகளை, பெரிய வாக்குத்தத்தங்கள் கிடைத்ததான நாம் சந்திக்கிறோமா? நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாமல் அவரையே நம்பியிருப்போமாக. ஜெபிப்போம். ஏசப்பா ஸ்தோத்திரம். எங்கள் அளவில்லாமல் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்களுமே துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆமாண்டவரே, வாக்குத்தத்தங்களை செய்த தேவன் நிச்சயமாகவே நீர் அதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீரே. இந்த நாளிலே கர்த்தாவே, தள்ளப்பட்டதான அப்பா ஸ்தோத்திரம், ஒதுக்கப்பட்டதான சூழ்நிலைகள் இருந்தாலும் அப்பா, கட்டப்பட்டிருந்த நிலைமையில் இருந்தாலும் அப்பா, நேரம் வாய்க்கும் போது நிச்சயமாகவே கர்த்தர் ஹல்லேலூயா ஏற்ற சமயத்திலே வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி அப்பா ஸ்தோத்திரம் அந்த மேன்மைகளை ஆசீர்வாதங்களை தந்து அப்பா உயர்த்துகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம் ராஜா. சம்பூர்ணமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம், உம்மையே நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களே செய்யுங்க. ஜெபத்தை கேட்டபடியால் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். May God bless you all.